வணக்கம். அமைச்சர் பிடிஆரின் தாயாருக்கு புதிய பதவி கொடுத்த முதலமைச்சர் mk Stalin. நெகிழ்ந்து போன அமைச்சர் பிடிஆர். அப்படி அமைச்சர் பிடிஆர் அவர்களது அம்மாவிற்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் என்ன பதவி கொடுத்துள்ளார் என்பது பற்றிய முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். தமிழக முதலமைச்சர் mk Stalin அவர்களது அமைச்சரவையில் நிதியமைச்சராக இருந்தவர் PTR palanivel thiyagarajan. அதன் பிறகு அவரது இலாக்கா மாற்றம் செய்யப்பட்டது. நிதித்துறை அவரிடமிருந்து பறிக்கப்பட்டு அமைச்சர் தங்கம் தென்னரசுவிடம் வழங்கப்பட்டது. அதேபோல் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களுக்கு தகவல் தொழில்நுட்பத்துறை வழங்கப்பட்டது. அதன்படி தற்போது அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்கள் தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராக செயல்பட்டு வருகிறார். Madurai யைச் சேர்ந்த அமைச்சர் பிடிஆர் அவர்கள் Madurai மத்திய தொகுதியில் போட்டியிட்டு இரண்டாவது முறையாக திமுக எம்எல்ஏவாக இருக்கிறார். இத்தகைய சூழலில் Madurai யில் பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சியம்மன் கோவிலுக்கு கடந்த ஆண்டு இறுதியில் அறங்காவலர் உறுப்பினர்கள் நியமனம் செய்யப்பட்டனர். மொத்தம் 5 பேரின் பெயர் பட்டியல் வெளியிடப்பட்டது. இந்த 5 பேரில் ஒருவராக அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களது தாயார் ருக்மணி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நியமிக்கப்பட்டார். இவருக்கு வயது 83 ஆகும் நிலையில் இவர் அறங்காவலர் உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டார். அதன்படி இவர்கள் அனைவரும் கடந்த டிசம்பர் 1ஆம் தேதி அறங்காவலர் உறுப்பினர்களாக பதவியேற்றனர். அப்போது அறங்காவலர் குழு தலைவர் தேர்வு செய்யப்படுவார் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அது நடைபெறவில்லை. இதற்கிடையேதான் அறங்காவலர் குழு தலைவரை தேர்வு செய்வதற்கான கால அவகாசம் என்பது நிறைவு பெற்றது. இதனால் இந்த 5 பேரில் ஒருவரை அரசே அறங்காவலர் குழுவின் தலைவராக தேர்வு செய்யும் என்று கூறப்பட்டது. இந்த நிலையில் தற்போது அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களது தாயார் ருக்மணி அவர்கள் போட்டியின்றி Madurai மீனாட்சியம்மன் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பாக தமிழக அரசும் அதிகாரப்பூர்வமான அரசாணையை வெளியிட்டுள்ளது. பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சியம்மன் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் PTR palanivel thiyagarajan அவர்களது தாயார் ருக்மணி பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. அதாவது கடந்த சில நாட்களாகவே அமைச்சர் பிடிஆர் மற்றும் முதலமைச்சர் mk Stalin ஆகியோருக்கிடையே மனக்கசப்பு நிலவுவதாக எதிர்க்கட்சியினர் கூறி வந்தனர். ஆனால் அவற்றையெல்லாம் பொய்யாக்கும் வகையில் கடந்த சில வாரங்களாக சென்னையில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் முதலமைச்சர் mk Stalin அவர்களோடு அமைச்சர் பிடிஆர் அவர்களும் கலந்து கொண்டார். அத்துடன் அந்த நிகழ்வுகளில் அமைச்சர் பிடிஆர் அவர்களுக்கு மிகுந்த முக்கியத்துவமும் அளிக்கப்பட்டது. விரைவில் நாடாளுமன்ற தேர்தல் வரவுள்ள நிலையில் அமைச்சர் பிடிஆர் அவர்கள் மீண்டும் லைம்லைட்டிற்கு வந்திருப்பது திமுகவினரிடையே மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில்தான் அமைச்சர் பிடிஆர் அவர்களது தாயார் ருக்மணி அவர்களுக்கு முதலமைச்சர் mk Stalin அவர்கள் புதிய பதவி ஒன்று கொடுத்திருப்பது அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளது. முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த செயல் அமைச்சர் பிடிஆர் அவர்களை நெகிழ்ச்சியடைய வைத்துள்ளது. பிரசித்தி பெற்ற Madurai மீனாட்சியம்மன் கோவிலின் அறங்காவலர் குழு தலைவராக அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் அவர்களது தாயார் ருக்மணி அவர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ள இந்த நிகழ்வு பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.